இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மரித்த விசுவாசிகளின் நினைவு நாளை நினைவு கூறுகின்றோம். நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி அனைத்து ஆன்மாக்களின் நினைவு நாளாக, அதாவது மரித்தோர் தினமாக திருச்சபை சிறப்பித்து வருகின்றது. பாமர மக்கள் இதை கல்லறை திருநாள் என்றும் அழைக்கின்றனர். எவ்வாறு இவ்விழா வழக்கத்திற்கு வந்தது என்பதை சற்று பார்ப்போம். தொடக்க திருச்சபையின் வாழ்வு மிகவும் போராட்டம் நிறைந்த வாழ்வாக அமைந்திருந்தது. முதல் இரண்டு நூற்றாண்டுகளில் ரோமையில் அவ்வப்போது ஏற்பட்ட பிரச்சனைகளின் காரணமாக பலரும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக மரித்தனர். மிக குறிப்பாக திருச்சபையின் இரு தூண்கள் எனப்படும் புனித பேதுரு மற்றும் புனித பவுலின் கல்லறைகள் மக்களிடையே விரும்பி சந்திக்கப்பட்ட இடங்களாக மாறின. காலம் செல்ல செல்ல மறைசாட்சிகளாக இறந்த அனைவரின் சாட்சிய வாழ்வை நினைவு கூர்ந்து மக்கள் விழாவாக கொண்டாடி அவர்களின் கல்லறைகளை சந்தித்து வந்தனர். கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் புனித ஓதிலோ என்பவர் தன்னுடைய குளூனி சபையினருக்கு கல்லறை திருவிழாவை அறிமுகப்படுத்தினார். இவர் குளூனி சபையின் முதல் மட அதிபதியாக இருந்தார். தன்னுடைய துறவர் மடத்தில் வாழ்வோர் இறந்தவர்களுக்காக சிறப்பான ஜெபங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக இவ்விழாவை அறிமுகப்படுத்தினார். பதினொன்றாம் நூற்றாண்டில் மரித்தவர்களுக்காக மன்றாடும் குளூனி சபையினரின் வழக்கம் ஐரோப்பிய நாடுகளிடமும் லத்தீன் அமெரிக்கா நாடுகளிடமும் மிக விரைவாக பரவியது. அதன் பின் இறந்த ஆன்மாக்களுக்காக மன்றாடும் இவ்விழாவை தாய் திருச்சபை கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் அனைத்துலகின் விழாவாக கொண்டாட அனுமதி வழங்கியது. இவ்வாறுதான் கல்லறை திருவிழா திருச்சபையில் உருவாகி நினைவு கூறப்படுகிறது. எனவே இந்நாளில் நமது குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களின் நித்திய இளைப்பாற்றிக்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.